திருச்சியில் ஓயாம ஏரி என்கின்ற அந்த மயானத்தில் தான் நம்ம இருக்கிறோம். சிஷ்யர்கள் வந்து அகோர பூஜை, அதாவது தகனம் பண்ணும்போது ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. நண்பர்கள் இருக்கிறாங்க, இங்கே எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. அதனால் பைரவரை வணங்க சொல்லிட்டு வந்தோம். அப்படியே சிஷ்யர் வந்து உக்காந்துட்டாங்க, பூஜையில் அமர்ந்துட்டாங்க. ஒருத்தவர் கைகருப்பு, மலைக்குட்டி சாத்தான், காளி, கோரக்காளி, பிடாரி 5 பேர் வணங்குறாங்க. இப்போ அகோரிகள் பொறுத்த வரைக்கும் வந்து மயானத்தில் வந்து பூஜை பண்ணும் பொழுது, அவங்களுடைய அந்த பூஜை முடிந்த உடனே அந்த தகனம் பண்ண சாம்பலை எடுத்து அவங்களுடைய தொப்புல வைப்பாங்க. தொப்புல வச்ச உடனே அந்த தேவதைக்கு உண்டான அந்த ஆறா ஆற்றல் இவங்களுக்கும் உடம்புல இறங்க சொல்லிட்டு அந்த காலத்து அகோரிகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆதலால் அகோர பூஜை யாருன்னா பண்ணீங்கன்னா, தகனம் பண்ண எதிரில் நீங்கள் அமர்ந்த பூஜை பண்ணீங்கன்னா, அந்த சாம்பலை எடுத்து உங்களுடைய நெத்திலையும் உங்களுடைய தொப்புள்ளையும் வைங்க. கால பைரவ மந்திரம் சொல்லுங்க குருவே. ஓம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஐயும் க்ளீம் சவும் கால பைரவா வா. என் வாழ்க்கையிலே இப்போ தான் முத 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 இங்கே வந்திருக்கிறேன் நான். இவர் தான் கால பைரவர்.